Hi friends, welcome to Tamilmakal YouTube videos. Today வந்து என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க vlog போகலாம்.
டுடே வந்து ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 9:30 ஆயிடுச்சு. இவங்க வந்து 9:30க்கு தான் எந்திரிச்சாங்க இப்போ தான். ஸோ வந்து நான் வந்து உப்புமா கலரி வச்சிட்டேன். ஸோ உப்புமா வந்து ஊட்டி விடலான்னு சொல்லிட்டு கோதுமை ரவை தான் பாருங்கள் போட்டு வச்சுருக்கேன். இது கூட வந்து நாட்டு சக்கரை கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்க போகிறேன். வாங்க எப்படி சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம். பாருங்கள், சக்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். சாப்பிட்றாங்களான்னு பார்க்கலாம் வாங்க.
கொண்ட கொண்டா அதை கொண்ட. விகன் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா தங்கம்? கிளாப் பண்ணு. ஆ சூப்பர். குழந்தைங்களுக்கு வந்து என்னென்ன பிடிக்கும் அப்படிங்கிறத வச்சுட்டு பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்கணும். அப்போ தான் ஒழுங்காக சாப்பிடுவாங்க. இல்லாட்டி சுத்தமாக சாப்பிடவே மாட்டாங்க. அவங்க சாப்பிடாத போது தான் வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சாப்பிட மாட்டேறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு டெய்லி வந்து ஒரே மாதிரி வைக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஸ்வீட் பிடிச்சதுன்னா ஸ்வீட் மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம். ஏதாவது அவல் பாயாசம்னா நான் செஞ்சு கொடுப்பேன். ஸ்வீட் பிடிக்கல அப்படின்னா ஸ்வீட் ஆட் பண்ணாமல் தனியாகவே இந்த ஸ்வீட் ஆட் பண்ணாமல் இந்த கேரட் சாதம் இந்த மாதிரி வந்து கொடுக்கலாம். பாருங்கள், சாப்பிட்டாங்க. நான் இன்னும் கொஞ்சம் போட்டு வரேன். விதிஷா வந்து அவ்வளோதான் துப்பிட்டாங்க. விகன் சாப்பிடுவான்னு நினைக்கிறேன், அதனால கொஞ்சம் போட்டு வரேன் அவனுக்காக. விகன் வந்து செகண்ட் டைம் போட்டதும் சாப்பிட்டான். இப்போ வந்து நான் சாப்பிட விதிஷு விகனே கொடுத்துரு, சாவி கொடுத்துரு. இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். உப்புமா தான் ஆறிடுச்சு. சூடாக சாப்பிடுன்றதுல ஆகாது குழந்தைங்கள வச்சுட்டு. ஸோ சக்கரை தான் போட்டிருக்கேன். இதோட தான் சாப்பிட போகிறேன். குழந்தைங்க வந்து உப்புமா எப்படியும் சாப்பிட்டுட்டாங்க. விதிஷா கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிட்டாங்க. விகன் தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிட்டான். ஸோ அதுவே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான் எனக்கு. ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டாலே போதும். சுத்தமாக சாப்பிடாம இருந்தாங்கன்னா தான் ரொம்ப டென்ஷன் ஆகும். ஸோ வந்துட்டு இப்படி சாப்பிட்டாலே போதும்.
சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு இப்போ ஆஃப்டர்நூன் பார்த்திங்கன்னா என்ன கொடுத்தேன்னா, விஹனுக்கு வந்து தயிர் சாப்பாடு கொடுத்தேன். தயிர் சாப்பாடு வந்து சாப்பிட்டுக்கிட்டான். விதுஷா தான் சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. ஸோ விதுஷா வந்து சிப்ஸ் தான் சாப்பிட்டுட்ருக்காங்க பாருங்கள். ஹாய் சொல்லிடு. ஆ, ஸோ விதுஷா தான் சாப்பிடல. விதுஷாக்கு தான் ஏதாவது கொடுக்கணும், ஸ்நாக்ஸ் ஐட்டம் அந்த மாதிரி. காலையில் வந்து எப்படி உப்புமா சாப்பிட்டுக்கிட்டான், இப்போ வந்து தயிர் சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டான். ஸோ பரவாயில்ல, ரொம்ப ஹாப்பி. விதுஷா தான் வந்துட்டு காலையில் உப்புமா கொஞ்சம் தான் சாப்பிட்டாங்க. இப்போ வந்து சுத்தமாகவே சாப்பிடல. ஸோ விதுஷாவுக்கு தான் ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்.
இப்போ வந்து 4:30 ஆகுது. அவல் பாயசம் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவல் பாயசம் செஞ்சு முடிச்சிட்டேன். ஆறுன பின்னாடி ஊட்டி விட்டுடலாம். குழந்தைங்க எப்படி சாப்பிட்றாங்கன்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது அவல்.
இந்த அவல் பாயசம் பார்த்திங்கன்னா விதுஷா தான் சாப்பிட்டாங்க. விகன் சாப்பிடவே இல்லை. விதுஷா ஓரளவுக்கு நல்லா சாப்பிட்டுக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு vlog அல்லது வீடியோவில் சந்திக்கலாம். டாடா பாய். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மேலும் மேலும் வளர்த்தி கொண்டு போகிறதுக்கு நீங்கள் தான் முக்கிய காரணம். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.